அம்மா யாரு அப்பா யாரு நானும் பார்க்கல, கண்ணீரை தான் கண்டேன் நம்ம தாய்ப்பால் பார்க்கல. கண்ணீர் இருங்க இருங்க
அடுத்து நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கட் பண்ணி கட் பண்ணுங்க.
இருங்க ஒரு நிமிஷம்.
ஒரே ஷாட்ல வரணும், நீர் எல்லாம் வரணும்.
யாரு நானும் பார்க்கல, கண்ணீரை தான் கண்ணே நம்ம தாய்ப்பால் பார்க்கல. பிறக்கும் குழந்தைக்கெல்லாம் பட்டு தொட்டிதான், எனக்கு தொட்டில் என்னவோ குப்பை தொட்டிதான். அப்ப யாரு அம்மா யாரு நானும் பார்க்கல, கண்ணீரை தான் கண்ணே நம்ம தாய்ப்பால் பார்க்கல.
Super super
என்னமோ உலகத்தையே பிடிக்கலையே, என்னமோ உலகத்துக்கே பிடிக்கலையே, துன்பத்துக்கு பிறந்தவன் இந்த பிள்ளைய நான் தொப்ப கொடி அறுத்தவன் கொல்லவில்லை. அழுதேனே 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 கண்ணீருக்கு ஈரமில்லை. அப்ப யாரு அம்மா யார் நானும் பார்க்கல, கண்ணீரை தான் கண்டேன் நம்ம தாய்ப்பால் பார்க்கல.
சூப்பர் சூப்பர். அடிப்படை அடிப்படை. ஒளிச்சாச்சு ஒளிச்சாச்சு. வாரம் இங்க வாரம்.
ஒரு சின்ன காதல் என்ன என்ன தெரியுமா? ஒரு மலரு, ஒரு மலரு வந்து அப்படியே பறந்து வருது. அதாவது ஒரு பூவு மொட்டை தேடி வருது, அது தேனு குடிக்கலாமான்னு வருது. நான் அதோட முடிச்சுக்கிறேன். தேனை தேடி வருது.
வண்டு.
ஆஹ் அந்த வண்டு வருது. அந்த வண்டு என்ன பண்ணுதுன்னா, அது எப்ப விரியும் விரியும் விரியும்னா பார்த்துட்டே இருக்குது. அதுவும் வந்துட்டே இருக்குது. டெய்லி வந்து பாக்குது, டெய்லி வருது, டெய்லி வருது, டெய்லி வந்து வந்துட்டே போயிட்டே இருக்குது. அப்ப அது என்ன சொ- அது ஒரு வார்த்தை சொல்லுது, நீ எப்ப பார்த்தாலும் வந்துட்டே இருக்கிய, என்னை பார்த்து வந்துட்டே இருக்கிய, நான் என்னதான் பண்றது, எனக்கு முடியல, எனக்கு மலர முடியல, நான் எப்ப நீ நான் மலருவேன், நீ என்ன லவ் பண்ணுவ, நீ என்ன லவ் பண்றதுக்கு உனக்கு என்ன வாய்ப்பு அப்படின்னு கேக்குது அந்த வண்டு. வண்டு கேக்குது, நீ எப்ப மலருவ, நான் உன்னை லவ் பண்ணணும், உனக்கு எனக்கு என்ன இருக்குதுன்னு கேக்குது.
அதுக்குள்ள ஒரு வாய்ப்பு சொல்லுது அந்த வண்டு, அந்த மலர் வந்து சொல்லுது, நீ எப்படா நீ எப்படா ரெடி ஆகி வருவ, உனக்கு அந்த அளவுக்கு சைடு எஃபெக்ட் கிடையாது, என்னை பாக்குறதாண்டா உனக்கு கொடுத்து வச்சிருக்குது, ஆனா நான் மலருக்கு உனக்கு பிடிக்காதடா, நீ மலர்றப்போ நான் இருக்க மாட்டேன்டாங்குது. அது வந்து மலர்ந்து வந்து அது வந்து மலர்ந்துச்சாமா. அப்ப மலர்ந்து வரப்போ அது கேட்டுச்சாமா, வண்டி வண்டி வந்து கேக்குதாமா, நீ மலர்ந்துட்ட, நான் என்னால முடியல, நான் என்ன பண்ணட்டும்னு கேட்டேம்மா. செத்துருச்சாமா வண்டி, செத்து போச்சு, க்ளோஸ். வண்டு வந்து செத்து போச்சு, காதல் க்ளோஸ். அப்ப கடைசி வரைக்கும் அது காதலை அதை பார்க்கவே இல்லை. அது வந்து என்ன பாவம் பண்ணுச்சு, அந்த பூவை தானே பார்த்துச்சு. அதாவது பார்க்க வந்ததுக்கு உன்னை ரசிக்க வந்ததுக்கு எனக்கு இது தேவையா, ஐயோ இது எனக்கு தேவையா, போதுண்டா நான் செத்துறேன், இதுக்கு மேல இந்த வாழ்க்கை வேண்டான்னு போட்டு பூ பூ மலர்ச்சாமா, வண்டி செத்து போச்சாமா. கீழே படுத்து பாக்குறப்போ அந்த மலர் வந்து அதை பாக்குறப்போ, மலர் விரிஞ்சு பாக்குறப்போ அங்க செத்து போச்சாமா. அது இப்படி இப்படி அது என்ன ஒழிச்சு பாவம் வண்டி செத்து போச்சு. அந்த பூவு ஒரு பூவை ரசிக்க வந்ததுக்கு அந்த வண்டி செத்து போச்சு, ஐயோ பாவம். மீண்டும் ஒருக்கா மீண்டும் வருவேன், மீண்டும் பிறந்து வருவேன், வந்தேன்னா அந்த வாழ்க்கையில நான் சந்திப்பேன். ஆனா நான் பாடும் மௌன ராகம் கேட்கவில்லையா, என் காதல் ராணி இன்னும் தூங்கவில்லை, கண்ணோடு உன்னை தேடுகின்றேன், என்னோடு நானே பாடுகின்றேன், நான் பாடும் பாடல் கேட்கவில்லையா, என் காதல் ராணி இன்னும் தூங்கவில்லையா, கண்ணோடு உன்னை தேடுகின்றேன், என்னோடு நானே பாடுகின்றேன். போதுண்டா அந்த வாழ்க்கை, நான் செத்துறேன்.
உன்னை கண்டு கேட்கவில்லை.